ration card வைத்திருக்க அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று முன் ஒரு புதிய அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டு விரைவில் கேன்சல் ஆக போறதா ஒரு நோட்டிபிகேஷன் வந்து வந்திருக்குங்க. ஜூன் முப்பது தான் இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட ரேஷன் கார்டு இருந்து நீங்க வந்து மாதந்தோறும் பயன்படுத்தி வரீங்க அப்படின்னா வருகிற ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் முப்பதாம் தேதிக்குள் இகேஒய்சி செயல்முறை நீங்க கட்டாயம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு டேட்க்கு முன்னாடி நீங்க இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படுவதுடன் நீங்கள் பெற்று வரும் மானிய விலையிலான அல்லது இலவச ரேஷன் பொருட்கள் நிறுத்தப்படும். ஆமாங்க, நீங்க இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இலவச ரேஷன் பொருட்களும் நிறுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த இகேஒய்சியோட முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னா ரேஷன் விநியோகத்தில் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதும் ஊழலை ஒழிப்பதுமே இதற்கான முதன்மை நோக்கம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டு இகேஒய்சிக்கான ஸ்டார்டிங் டே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் முப்பத்தி ஒன்னு கொடுத்திருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு காரணங்களால இந்த ஒரு டெட்லைன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் முப்பது வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு டேட் வந்து மக்களுக்கு கூடுதல் வாய்ப்பையும் வழங்கியுள்ளது. இந்த இகேஒய்சி ஏன் முக்கியம் அப்படின்னா ரேஷன் விநியோகத்துல வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவதற்கும் போலியான ரேஷன் கார்டுகளை நீக்குவதற்கும் தகுதியான பயனாளிகளுக்கு மட்டுமே அரசு பயன்கள் சென்றடைவதற்கும் இந்த இகேஒய்சி வந்து ரொம்ப முக்கியமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் அரசு நிதியை திறம்பட பயன்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றுகிறது அப்படிங்கிற மாதிரியும் இருக்குங்க. சோ இந்த வாய்ப்பை தவற விடாம அவங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த டேட்க்கு முன்னாடி ரேஷன் கார்டு இகேஒய்சி முடித்து உங்கள் ரேஷன் பயன்களை தொடர்ந்து பெறுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். காலக்கெடுவிற்குள், அதாவது அவங்க சொல்லியிருக்க டேட்க்கு முன்னாடி இந்த இகேஒய்சி இணங்க தவறினால் இலவச ரேஷன்கள் வந்து நிறுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பாத்தீங்க அப்படின்னா நீங்க பல்வேறு அரசு திட்டங்களுக்கு தகுதி இழப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசிடமிருந்து பெறக்கூடிய திட்டங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஒரு டைம் உங்களோட ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்யப்பட்டா அதை மீண்டும் செயல்படுத்த வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலான ஒரு செயல்முறை தாங்க. தென் இந்த ஒரு ரேஷன் கார்டு இகேஒய்சி வந்து ஆன்லைன்லயும் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
ஆன்லைன்ல மட்டும் இல்லாம ஆஃப்லைன்ல கூட இந்த இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஆன்லைன்ல இந்த முறையை வந்து செயல்படுத்த தெரியாத அப்படின்னா அதற்கு ஆஃப்லைன் முறையும் சொல்லியிருக்காங்க. அதற்கான வழிமுறைகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்க ஊருக்கு அருகில் உள்ள ரேஷன் கடை இருக்கும் பாத்தீங்களா? ஸோ உங்கள் அருகில் உள்ள ரேஷன் கடை அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பொது சேவை மையத்தை பார்வையிடவும். தென் நீங்க என்னென்ன ரேஷன் கடைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுடைய ரேஷன் கார்டுல யார் யாரோட பேரெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் அட்டைகளையும் எடுத்து செல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில் உள்ள பிஓஎஸ் இயந்திரத்தை பயன்படுத்தி உங்கள் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு நடத்தப்படும். இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கைரேகை அல்லது கருவிழி பதிவு சரிபார்க்கப்படும். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் சரிபார்ப்புக்கு பிறகு உங்கள் ரேஷன் கார்டு ஆதாருடன் இணைக்கப்பட்டு இகேஒய்சி செயல்முறை நிறைவு செய்யப்படும். ஸோ இந்த மாதிரி தான் இகேஒய்சி செயல்முறை வந்து சொல்லியிருக்காங்க.